ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மாதமான ஜனவரி மாதம் சூப்பராக வெற்றி அடைந்து ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்துருச்சு. பிறந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பிப்ரவரியுடைய மூன்றாம் தேதியிலிருந்து கிரக மாற்றங்கள் நிறைய ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதுவரை நடக்காத பல விஷயங்கள்லாம் இனி நடக்க போகுது. ஸோ அதெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இனி நடக்காமல் இருந்த என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே கிரகங்கள் தான். நம்மளுக்கான அதிர்ஷ்டங்களுக்கும் காரணம் கிரகங்கள் தான், நமக்கான ஆபத்துக்கு காரணமும் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சா சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்தாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, நமக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதிகள்னு நினைக்கிறோம். ஆனால் விதிகள்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி பயணம் செய்யும். சில நாள் அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரி பயணம் செய்யும், சில நாள் ஆபத்து இருக்கிற மாதிரி பயணம் செய்யும். அந்த பயணங்களுக்கேற்ப நம்ம ராசிக்கு எப்படி கிரகநிலைகளால் பலன்கள் கிடைக்குங்கிறத அப்பப்போ தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்து பயன் பெறணும். அதனால தான் இந்த மாதிரி ராசி பலன்லாம் ஜோதிடர்கள் பாருங்க என்பதை அதிகமாக கூறுறாங்க. சரி, இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிப்ரவரியில் நிகழக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகளும் ராஜயோகங்கள் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த கிரக பயிற்சிகளும் ராஜயோகங்களால் தான் பணவரவை அதிகரிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு முழுசாக வந்து பலன் பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்பது கருதப்படுது. ஏன்னா இந்த மாதத்துல தான் பல கிரகங்கள் தங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றப் போகிறது. அதோடு பல ராஜயோகங்களையும் கிரகங்கள் உருவாக்க இருக்கு. இதனுடைய தாக்கம் மேசம் முதல் மீன வரையிலான அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில காணப்படும். அதில் விருச்சக ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் காணப்படுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
அதில் முதலாவதாக பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இப்படி நான்கு கிரகங்களும் கும்ப ராசிக்கு செல்ற மாதிரி சூழ்நிலை பிப்ரவரியில ஏற்படுது. இதனால சதுர்கிரக யோகமானது உருவாகுது. ஒரு ராசியில ஒரு கிரகம் இருந்தாவே ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்கும். அப்போ ஒரு ராசியில நான்கு கிரகங்கள் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த மாதம் சதுர்கிரக யோகம் உருவாக போகுது. இந்த யோகம் உருவாகிறது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கிரகங்கள் சேர்றதுனால இன்னும் குறிப்பிட்ட சில ராஜயோகங்கள் உருவாகுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு சுக்கிரதித்ய ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டு மங்களத்திய ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு புதத்திய ராஜயோகம் உருவாகுது. அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யோகத்தோடு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குருங்கிறவர் வந்து நன்மை செய்யக்கூடிய இடத்துல அமர்றாரு. இப்படி உருவாகக்கூடிய யோகங்கள் தாக்கங்கள் தான் சில ராசிக்காரங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க செய்யும், அதிர்ஷ்டம் பிரகாசிக்க செய்யும், நிதிநிலையில் நல்ல உயர்வு ஏற்படும், வெற்றிகள் குவியும், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மற்றும் ராஜயோகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெறுவீங்களா பெறமாட்டீங்களாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோடையில் புரள்ற மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பணமழை இந்த மாதம் உண்டாகும். ஆனால் கொட்டக்கூடிய பணத்தை பெறுவதற்கு கோபம் தவிர்ப்பது நல்லது. ஸோ கோபம் தவிர்க்கிறது என்ன மாதிரி தவிர்க்கணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ கோபம் தவிர்ப்பதை பற்றி இந்த வீடியோவில் என்ன மாதிரியெல்லாம் தவிர்க்கணுங்கிறத விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப பிப்ரவரியில் நடந்து பயன் பெறுங்க. ஸோ புத்தாண்டில் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவான் மிதுன ராசியில இருக்க போகிறார். சந்திரன் தன்னுடைய கடக ராசியில ஆட்சி வீட்டில் அமர்கிறார். சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை நிறைவு செய்கிறார். அதோடு கேது பகவான் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில அமர்ந்திருக்கின்றனர். மகரத்துல செவ்வாய் உச்சமடைகிறாரு. கும்பராசியில புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றனர். மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில தான் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு விருச்சக ராசினருக்கு இந்த காலகட்டத்தில் கோபம் மிக அதிகமாக இருக்கும். கோபம் அதிகமாக இருந்தால் அதனால் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் கோபத்தை குறைத்து கொள்வது இந்த மாதத்துக்கு நல்லது. மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்கின்ற ஆதகம் ஏற்படுவதால் கம்யூனிகேஷனில் கோபம் வெளிப்படும். ஸோ அந்த கம்யூனிகேஷனில் கோபம் வெளிப்படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ மற்றவர்களை வந்து நீங்கள் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்கின்ற ஆந்தகத்தில் கோபப்பட்டீங்கன்னா அதனால் நஷ்டம் அடைவது உங்களுக்கு தான். அப்புறம் உயர் அதிகாரிகளிடமும் கோபப்படாமல் இருப்பது நல்லது. எந்தவித சிக்கல்லையும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு கோபப்படாமல் இருக்கிறதுங்கிறது தான் இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம். அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா திருமண யோகத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமண யோகமானது கிடைக்கும். சில விருச்சக ராசிக்காரங்களுக்கு மறைமுக சில குற்றச்சாட்டுக்கள் வைக்கிற மாதிரி சூழல் உள்ளது இந்த காலகட்டத்தில். அதனால் யாரையுமே பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏழாவது இடத்துக்குரிய சுக்கனும் ராசி அதிபதியும் சேர்ந்து மூன்றாவது இடத்துல இருப்பது யோகமான அமைப்பு. அந்த யோகத்தை பயன்படுத்தி திருமண பேச்சுவார்த்தைகளை இப்போ பேசுனீங்கன்னா தடை இல்லாமல் நடக்கும். நல்ல முறையில் திருமணமும் கைகூடி வரும். அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் அமைகிறது. அதோடு புதிய வேலை, அரசு வேலைக்கு முயற்சியெல்லாம் செய்யறதா தாராளமாக செய்யலாம். அப்புறம் தொண்டை, கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் இருக்கும். எட்டில் குரு இருப்பதால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பணவரவு நன்றாக இருக்கும். திடீர் வருமானம் உண்டாகும். நான்காவது இடத்துல புதனும் ராகுவும் இருப்பதால் சிலருக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு வலி போன்றவை ஏற்படும். அப்புறம் ஐந்தாவது இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வந்து குருவின் வீடு, குரு எட்டாவது இடத்துல அமர்கிறார். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால குடும்பங்கிற ரீதியில கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் உங்க சொல்ல கேட்காத சூழல் ஏற்படும். பிள்ளைகள் பற்றி மற்றவர்களிடம் குறை சொல்வதை தவிர்ப்பது நல்லது.
அவர்களை இப்போ இந்த டைம் கொஞ்சம் விட்டு பிடிப்பது ஏற்றத்தை தரும். அனுபவத்தின் மூலமாக பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியான வளர்ச்சி நன்றாக இருக்கும். உள்ளூர் தொழில் சிறப்பாக நடக்கும். அதோடு பணவரவு உங்களுக்கு தொழிலில் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களை ஜெயம் ஏற்படும். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்வது நல்லது. ஏற்ற மிகுந்த மாதமாக இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுக்கெல்லாம் சுவாமி மலை முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தைப்பூசத்தில் தான் பிப்ரவரி பிறந்திருக்கிறதுனால முருகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ உங்களுக்கான பலன் என்ன, நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.